அன்பார்ந்த செவிகளே, பத்தாம் நூற்றாண்டில் காவிரி ஆற்றின் கரையில் அமைந்திருந்த கம்பீரமான சோழப் பேரரசின் காலத்திற்குச் செல்வோம். இது பேரரசர் இரண்டாம் பராந்தகன், அதாவது சுந்தர சோழன், தென்னிந்தியா முழுவதும் சோழர்களின் மேலாதிக்கத்தை மீண்டும் நிலைநிறுத்திக் கொண்டிருந்த காலம். இத்தகைய ஒரு துடிப்பான உலகில் ஒரு சோழ இளவரசன் பிறந்தான். அவனது வாழ்க்கை சோகமாக முடிவடைந்தாலும் வரலாற்றில் அழியாத முத்திரையை பதித்தான். அவனே ஆதித்த கரிகாலன். நம் இளம் இளவரசன் ஆதித்த கரிகாலன் அஞ்சானெஞ்சன், பேரரசர் சுந்தர சோழன் மற்றும் கம்பீரமான வானவன் மகாதேவியின் மூத்த புதல்வன். அவனுக்கு புகழ்மிக்க முதலாம் இராஜராஜ சோழன் எனும் அருள்மொழிவர்மன் என்ற தம்பியும், ஞானமும் செல்வாக்கும் மிக்க இளவரசி குந்தவை பிராட்டியார் என்ற சகோதரியும் இருந்தனர். சிறு வயதிலிருந்தே ஆதித்த கரிகாலன் ஒரு பிறவித் தலைவன் மற்றும் போர்வீரன் என்பது தெளிவாகத் தெரிந்தது. அவன் வாள், ஈட்டி, வில் ஆகியவற்றில் பயிற்சி பெற்றதுடன் குதிரைப்படை மற்றும் யானை படைகளை வழிநடத்துவதிலும் தேர்ந்தான். ராஜதந்திரத்தையும் ராஜ்யத்தின் நுட்பமான சமநிலையையும் கற்று சோழ பரம்பரையின் இராணுவ வல்லமை மற்றும் நிர்வாகத் திறனுக்கு ஒரு தகுதியான வாரிசாக தன்னை வளர்த்துக் கொண்டான். ஆதித்த கரிகாலனின் வாழ்க்கை இராணுவப் படையெடுப்புகளால் நிறைந்திருந்தது. இவை சோழப் பேரரசை விரிவுபடுத்துவதிலும் பலப்படுத்துவதிலும் முக்கிய பங்காற்றின. அவனது புகழ்பெற்ற வெற்றி அவன் மிக இளம் வயதிலேயே தந்திரமான நுணுக்கத்தையும் அசைக்க முடியாத தைரியத்தையும் வெளிப்படுத்தினான். சோழர்கள் கிபி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதில் நடந்த தக்கோலம் போரில் ராஷ்டிரகூடர்களிடம் சந்தித்த அவமானகரமான தோல்வியின் சுமையை ஆதித்தன் கடுமையாக உணர்ந்தான். இந்த அவமானத்திற்கு பழிவாங்குவதற்கும் இழந்த பெருமையை மீட்டெடுப்பதற்கும் அவன் உறுதி பூண்டான். அவனது மிக முக்கியமான இராணுவச் சாதனை பாண்டியர்களுக்கு எதிரான படையெடுப்பாகும். பாண்டியர்கள் தக்கோலம் போருக்குப் பிறகு சிங்களர்களுடன் கூட்டணி அமைத்து சோழர்களின் மேலாதிக்கத்திற்கு சவால் விட்டனர். தாமதமின்றி ஆதித்த கரிகாலன் தனிப்பட்ட முறையில் சோழப்படையை பாண்டிய பகுதிக்குள் வழிநடத்திச் சென்றான். சேவூர் போர்க்களத்தில் ஆதித்த கரிகாலன் தனது தந்திரமான போர்த்திறனையும் தனிப்பட்ட தைரியத்தையும் வெளிப்படுத்தி பாண்டிய சிங்கள கூட்டுப்படைகளை தோற்கடித்தான். இந்த வெற்றி மிகவும் முழுமையானதாகவும் கொடூரமானதாகவும் இருந்தது. கல்வெட்டுகள் ஆதித்த கரிகாலன் பாண்டிய மன்னனின் தலையை எடுத்து வந்தான் என்று பிரகடனப்படுத்துகின்றன.
இந்த செயல் பாண்டிய சக்தியின் முழுமையான அடக்குமுறையையும் சோழ அதிகாரத்திற்கு சவால் விடத் துணிந்தால் ஏற்படும் விளைவுகளையும் தென்னிந்தியா முழுவதும் அறிவித்தது. இது தென்பகுதிகளின் மீது சோழர்களின் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்தியதுடன் இளம் இளவரசனுக்கு மாபெரும் பெருமையைக் கொண்டு வந்தது. பாண்டியர்களுக்கு அப்பால் ஆதித்த கரிகாலன் சோழப் பேரரசின் வடக்கு பகுதிகளிலும் முக்கியமான படையெடுப்புகளை மேற்கொண்டான். இவை சோழ எல்லைகளின் நிலைத்தன்மையை உறுதிப்படுத்தவும், கிளர்ச்சிகளை அடக்கவும், சோழர்களின் செல்வாக்கை விரிவுபடுத்தவும் மூலோபாய நகர்வுகளாக அமைந்தன. அவரது படையெடுப்புகள் வெற்றியின் இன்பத்தை பற்றியது மட்டுமல்ல, அவை எப்போதும் பேரரசை பாதுகாத்தல், செழிப்பை உறுதி செய்தல் மற்றும் கடந்த கால அவமதிப்புகளுக்கு பழிவாங்குதல் என்ற நோக்கத்தை கொண்டிருந்தன. ஆதித்த கரிகாலனின் மரபு பெரும்பாலும் அவரது இராணுவ வெற்றிகள் மூலம் எதிரொலிக்கப்பட்டாலும், அனைத்து சிறந்த சோழ ஆட்சியாளர்களைப் போலவே அவனும் ஒரு செழிப்பான மக்களின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டான். சோழர் காலம் நீர்ப்பாசனம் மற்றும் விவசாயத்தில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களைக் கண்டது. ஆதித்தன் தனது இணை ஆட்சியின் போது நீர்ப்பாசன வலைப்பின்னல்களை பராமரிப்பதிலும் விரிவுபடுத்துவதிலும் தீவிரமாக ஈடுபட்டான். இது விவசாய பொருளாதாரத்தின் உயிர்நாடியாக இருந்தது. அவன் தனது ஆட்சிப் பகுதிக்குள்ளும் அதற்கு வெளியேயும் வர்த்தகம் மற்றும் வணிகத்தை தீவிரமாக ஊக்குவித்தான். முக்கியமான வணிகர்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தியதுடன் வணிக நடவடிக்கைகளை மேம்படுத்தியது. இது அரசாங்கத்தின் செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் பங்களித்தது. சோழர்களின் கீழ் நீதி மற்றும் நிர்வாகம் ஒழுங்கமைக்கப்பட்டதாகவும் திறமையானதாகவும் இருந்தது. ஆதித்த கரிகாலன் சட்ட ஒழுங்கை பராமரிக்கும் ஒரு வலுவான நீதி அமைப்பை மேற்பார்வையிட்டான். கலைகள் மற்றும் கற்றலுக்கு ஆதரவளிப்பது சோழ பேரரசின் ஒரு உள்ளார்ந்த பகுதியாக இருந்தது. அவரது தம்பியான முதலாம் இராஜராஜ சோழனுடன் அவர் அற்புதமான கோயில்களைக் கட்டியவர் ஒப்பிடப்பட்டாலும், அறிஞர்கள், கவிஞர்கள், சிற்பிகள், கட்டிடக் கலைஞர்கள் மற்றும் பல்வேறு கலை மற்றும் அறிவுசார் முயற்சிகளை ஆதரிக்கும் சோழ பாரம்பரியம் ஆதித்த கரிகாலனின் இணை ஆட்சியின் போதும் தொடரப்பட்டு நிலைநிறுத்தப்பட்டிருக்கும். ஒரு பேரரசாக சோழர்கள் புகழ்பெற்ற கோயில் கட்டுநர்களாக இருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள கம்பீரமான பிரகதீஸ்வரர் கோயில் முதலாம் இராஜராஜ சோழனுக்கு உரியதாக கூறப்பட்டாலும், ஆதித்த கரிகாலன் சோழர்களின் செழுமையான கட்டிடக்கலை பாரம்பரியத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளார். வரலாற்றுச் சான்றுகள் ஆதித்த கரிகாலன் பல சிறிய கோயில்களின் கட்டுமானத்தை தொடங்கியதாகவோ அல்லது அவற்றுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்ததாகவோ தெரிவிக்கின்றன. இந்த திட்டங்கள் குறிப்பாக அவரது இராணுவ படையெடுப்புகள் மூலம் புதிதாக ஒருங்கிணைக்கப்பட்ட பகுதிகளில் கவனம் செலுத்தின.
அவை சோழர்களின் செல்வாக்கு, மதபக்தி மற்றும் உள்ளூர் வழிபாட்டிற்கு முக்கியமான மையங்களாக விளங்கின. தனது வாழ்நாள் முழுவதும் ஆதித்த கரிகாலன் பல முக்கியமான பட்டங்களை பெற்றான். அவன் பராந்தக கேசரி என்ற பட்டத்தை பெற்றான். இது மன்னர்களுக்குள் சிங்கம் என்று பொருள்படும். போர்க்களத்தில் அவரது அசைக்க முடியாத தைரியம் இந்த பட்டத்தை உண்மையாக்கியது. பொன்னியின் செல்வன் என்ற பட்டம் இராஜராஜனுக்கு பொதுவாக கூறப்பட்டாலும், ஆதித்தனின் அன்புக்குரிய மற்றும் வீரம் மிக்க இளவரசனாக அவரது நிலை மற்றும் புனித காவேரி, பொன்னி நதியுடன் அவரது அரச குடும்பத்தின் பிணைப்பு, அவன் இதே போன்ற அன்பான சொற்களால் அழைக்கப்பட்டிருக்கலாம் என்பதை உணர்த்துகிறது. ஆனால் அவரது மிகத் தீர்க்கமான மற்றும் பயங்கரமான பட்டம் வீரபாண்டியன் தலை கொண்ட ஆதித்த கரிகாலன் என்பதாகும். இது வீரபாண்டியனின் தலையை எடுத்த ஆதித்த கரிகாலன் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. இந்த பட்டம் சேவூர் போரில் பாண்டியர்கள் மீது அவன் பெற்ற தீர்க்கமான வெற்றியின் பயங்கரமான நினைவூட்டலாக இருந்தது. அவனது ஈவிரக்கமற்ற திறனையும் உறுதியையும் அடிக்கோடிட்டுக் காட்டியது. ஆயினும் அவரது புகழ்பெற்ற இராணுவச் சாதனைகள் இருந்த போதிலும் ஆதித்த கரிகாலனின் வாழ்க்கை கிபி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்கில் சோகமாக முடிவடைந்தது. அவன் கொடூரமாக கொல்லப்பட்டான். இந்த கொடூரமான செயலைச் செய்தவர்கள் யார் என்பது இன்று வரை மர்மமாகவே உள்ளது. பாண்டிய அனுதாபிகள் அல்லது சோழ பிரபுக்களுக்குள் ஏற்பட்ட உள்நாட்டு சதித்திட்டங்கள் இதற்கு காரணமாக இருக்கலாம் என்று பல்வேறு கோட்பாடுகள் உள்ளன. இருப்பினும் இந்த ஆழ்ந்த சோகம் அவரது இளைய சகோதரன் அருள்மொழிவர்மன் அரியணை ஏற வழிவகுத்தது. முதலாம் இராஜராஜ சோழன் என்ற புகழ்பெற்ற பேரரசனாக முடிசூட்டப்பட்ட அருள்மொழிதான் சோழ பேரரசின் பொற்காலத்தை அறிமுகப்படுத்தினார். ஆதித்த கரிகாலன் அவரது இணை ஆட்சி குறுகியதாகவும் அவரது தம்பியின் மகத்தான சாதனைகளால் பின்னர் மறைக்கப்பட்டதாகவும் இருந்தாலும் சோழ வரலாற்றில் ஒரு முக்கியமான நபராக இருந்தான் என்பது மறுக்க முடியாதது. அவன் அஞ்சாநெஞ்ச போர்வீர இளவரசன். அவன் தனது இணையற்ற தைரியம் மற்றும் மூலோபாய அறிவின் மூலம் கடந்த கால தோல்விகளுக்கு பழிவாங்கினான், சோழ பிரதேசத்தை விரிவுபடுத்தினான் மற்றும் பேரரசின் ஸ்திரத்தன்மையையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தினான். அவன் சோழ பேரரசின் எதிர்காலத்திற்குரிய அடித்தளங்களை அமைத்தான். அவனது கதை தனது ராஜ்யத்திற்காக தீவிரமாக போராடி இறுதியில் அனைத்தையும் தியாகம் செய்த ஒரு போர்வீர மன்னனின் அழியாத மரபுக்கான ஒரு சோகமான சான்றாகும். அவரது குறுகிய வாழ்க்கை மிக விரைவில் முடிவடைந்தாலும் சோழ வானத்தில் ஒரு பிரகாசமான மறக்க முடியாத வால்மீன் போல் இருந்தது. அது தமிழர்களின் மகத்தான வரலாற்றில் என்றென்றும் பொறிக்கப்பட்டுள்ளது.